அதை விட முக்கியம் அவர்களை பற்றி அபவாதம் பேசாமல் இருக்கணும். யாராக இருந்தாலும் சில தோஷங்கள் இருக்கதான் இருக்கும். உன்னால் இப்படி விட்டுட்டு வர முடியுமா? எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வர முடியுமா? அந்த தியாகத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். நமஸ்காரம் பண்றார், அவரை பார்த்து நிற்கிறார், கண்ணிலேருந்து கண்ணீர் கொட்டுறது. அவரை பார்த்து இந்த மகான் கேட்கிறார், கதம் ரோஷிதி விப்ரத்வம் காதே சிந்தா பலீயசி வதத்வம் சத்வரம் மஹ்யம் ஸ்வஸ்ய துக்கஸ்ய காரணம். எது ஏன் கதம் ரோஷிதி விப்ரத்வம், பிராமணோத்தமரே நீங்க ஏன் அழறேன், என்ன காரணம்? அதுக்குள்ள காரணத்தை என்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா சாதுக்களை பொறுத்த பர்யந்தம் உயர்ந்த மகான்களுடைய அடையாளம் என்னன்னா, தனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சகிச்சுப்பா. பெரத்தியாருக்கு ஒரு கஷ்டம்னா அது அவர்களால் தாங்க முடியாது, அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு நினைப்பா. நீங்க சொல்லுங்கள் அப்படின்னு உடனே அவன் சொல்றான், நான் என்னன்னு சொல்றது, கிம் பிரவீமி குருஷே துக்கம் பூர்வ பாபேன சஞ்சிதம் மதீயா பூர்வஜாஸ்தோயம் கவோஷ்ணமுபபுஞ்யதே. எத்தனையோ ஜென்மாக்கள்ல பண்ணின பாபங்கள் என்னன்னு சொல்றது. இப்ப நான் ஜெயன் பிதர்களுக்கு தர்ப்பணம் பண்றேன், இந்த ஜலத்தை அவ சாப்பிட்றா. என் காலத்துக்கு அப்புறம் யார் எனக்கு ஜலம் கொடுப்பா, இந்த பிதர்களுக்கு ஜலம் கொடுப்பா? ஏன்னா திரிபிர ரிணவாஜாயத்தேன்னு மனிதன் பிறக்கும் போதே முக்கடனோட பிறக்கிறான், மூன்று வகையான கடனோட பிறக்கிறான். அதுல பிதர்களுடைய கடன் அப்படின்னு ஒண்ணு. அந்த கடனை குழந்தைகளை அடைவதனால விலக்கி கொள்கிறான். அந்த குழந்தைகள் அடைஞ்சா போறாது, அமாவாசை திதி இதெல்லாம் கரெக்டா பண்ணணும். அதுக்கு தான் குழந்தைய பெத்துக்கிறது. மூணு தலைமுறையை சொல்லி பண்றோமோன்னு நாம் எனக்கு அப்புறம் யார் பண்ண போறா அப்படின்னு வருத்தப்பட்டான். மத்தத்தம் நைவ கிருண்ணந்தி பிரீத்யா தேவாத்விஜாதயா பிரஜா துக்கேன சூன்யோகம் பிராணான் சந்தியக்மிகாகதா. நான் ஏற்கனவே பண்ணக்கூடிய காரியங்களை பிதர்களும் ஏத்துக்கிறது இல்லை, தேவதைகளும் ஏத்துக்கிறது இல்லை. ஏன்னா பிரஜையாகி மனுஷ்ய பூர்ணா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. குழந்தைகளோட இருக்கக்கூடிய மனிதன் தான் பூர்ணனாகிறான் அப்படிங்கிறது. அப்பதான் தேவதைகள் அதை அங்கீகாரம் பண்ணுவார்கள் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் பொதுவான தர்மம். இப்போ குழந்தை இல்லாதவா உடனே அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். பொதுவான தர்மங்களா அப்படி சாஸ்திரங்கள் சொல்றது.
குழந்தை இல்லாதவா ஞான மார்க்கத்துல போயிட்டா விஷயம் வேற, கர்ம மார்க்கத்துல பண்ணும்போது தான் இந்த ப்ராப்ளங்கள்லாம் வரும். அது அதுவும் காமிய கர்மாக்களை பண்ணும்போது, ஒரு பலனை எதிர்பார்த்து பண்ணும்போது இன்னென்ன தகுதிகளை சாஸ்திரங்கள் நிர்ணயம் பண்றது, அதுல குழந்தை அப்படிங்கிறது. ஜாதபுத்திர கிருஷ்ணகேசி யஜேதா அப்படின்னு சோமயாகம் பண்றதுக்கு குழந்தை பிறந்தப்புறம் சோமயாகம் பண்ணணும்னு இருக்கு. ஜாதபுத்திரஹா அப்படின்னு இருக்கு. கிருஷ்ணகேசி இந்த தலை இருக்கு பாருங்க, நிறைக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணும்னு இருக்கு யாகங்கள். இப்படிலாம் சாஸ்திரங்கள் சொல்றது. நான் பக்கம் நான் பண்ணக்கூடிய இப்ப இந்த தர்ப்பணாதிகள், சிரார்த்தாதிகள், இஷ்டி, ஸ்தாலி பாகம், ஸ்ரௌத காரியங்கள் இதெல்லாமே தேவதைகள் திருப்தியோட ஏத்திக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா திக் ஜீவிதம் பிரஜாஹீனம் திக் கிரகம் சப்ரஜாம் வினா திக்தனம் சானபத்யஸ்ய திக்குலம் சத்கதிம் வினா. குழந்தை இல்லாத விஷயத்தை பெரிய துக்கமா சொல்றான். திக் ஜீவிதம் பிரஜா, என்ன வாழ்க்கை வேண்டி கிடக்கு? ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டு ஒரு சந்தோஷம் இல்லாம இது என்ன வாழ்க்கை? அது குழந்தை இல்லாத வாழ்க்கை. குழந்தை இல்லாத வீடு ஒரு வீடா? நேற்றைய தினமே நான் சொல்லலையா, எந்த வீடு உயர்ந்த வீடுன்னு காளிதாசன் சொல்லும்போது எந்த வீட்டில் வெச்ச சாமான் வெச்ச இடத்துல இல்லாமல் இருக்கோ அந்த வீடு தான் உசத்திங்கிறான். எந்த வீட்டில் இருக்கும்? எந்த வீட்டில் குழந்தை இருந்தால் குழந்தை இருக்கோ அந்த வீட்டில் தான் இருக்கும். இதை தொடாத, அதை தொடாத, இதை பண்ணாத, அதை பண்ண. குழந்தைகள் என்ன பண்ணும்? விளையாடிகிட்டே தான் இருக்கும், சாமானை தொட்டுண்டே தான் இருக்கும். துரபியாசங்கள் துர்வாசனைகளாக இருந்தால் தான் நாம் சரி பண்ணணும் தவிர விஷம் பண்ணாதேன்னு சொல்கிறதெல்லாம் விஷயம் இல்லை. சில குழந்தைகள் விஷம் பண்ணாமல் இருக்கும் சுபாவத்திலேயே, சில குழந்தைகள் விஷம் பண்ணிகிட்டே தான் இருக்கும். குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறது இந்த ஆதியாம்பாள் சிவகுரு சரித்திரத்தில் ஒரு நாளைக்கு பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறதே சிவகுரு ஹோன்னு அழுதாராம். ஆரியாம்பாள் ஓடி வரார், சிவ பூஜை பண்ணிகிட்டே இருக்கார், அழறார். இப்போ எதுக்கு அழுக? பூஜை முடிச்சுட்டு பாராயணம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ என்னத்துக்கு அழறேன்னு கேட்டார். இதோ பார், பரமேஸ்வரனுக்கு நைவேத்தியம் பண்ணினேனே, இந்த திராட்சையெல்லாம் எறும்பு இழுத்துன்னு போகிறது அப்படின்னா இதுக்கு எதுக்கு அழுகேன்னு கேட்டான். ஒரு குழந்தை இருந்தால் அப்படி எறும்பு இழுக்க விட்டுருவனான்னு கேட்டான். பார்த்துட்டே இருப்பான். அதுவும் அந்த காலத்துல எல்லாம் கடைகள்லாம் இல்லாமல் ஆற்றுல பக்ஷணங்கள்லாம் பண்ணி சாப் ஆற்றுல பட்சணங்கள் பண்ணி தான் சாப்பிட்றது அப்படிங்கிற நிலை இருக்கிற காலத்தில் இந்த பட்சணம் பண்ணுற ஆ சமயத்தில் பார்த்தா தெரியும். அதுவும் ஸ்கூல் வேறு லீவாக படுத்துன்னு வச்சுக்கோங்க, குழந்தைகள் சுற்றி சுற்றி வரும். ஒரே வார்த்தையில் சொல்லி வச்சுருவா, சுவாமி நைவேத்தியம் சுவாமி நைவேத்தியம், பெசாமரு பெசாமருன்னு. அதுக்காக சுற்றி சுற்றி வந்துட்டே இருப்பாள். எப்போ சுவாமி நைவேத்தியம் ஆச்சு, எப்போ சுவாமி நைவேத்தியம் ஆகும்னு கேட்டுகிட்டே இருப்பாள். அந்த சுவாமிகிட்டையும் கொண்டு வச்சு நைவேத்தியமும் ஆகி அவர் கற்பூரம் கூட காமிக்க ஆரம்பிச்சிருக்க மாட்டார். படார்னு வடையை தூக்குறது பட்சணத்தை தூக்குறதுன்னு குழந்தைகள். அதெல்லாம் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அதுக்கு தான் குழந்தைகளே. இப்படி குழந்தை இருந்தால் இந்த திராட்சையை தூக்கின்னு போகுமா அப்படின்னு ஆரியாம்பாளை பார்த்து கேட்குறார். அதுக்கப்புறம் தான் வடக்குநாதர்கிட்ட திருச்சூரில் வந்து விரதம் இருந்து பகவான் அதிருத்துரத்தினால பூஜை பண்ணி சங்கர சங்கர சாட்சாத்துன்னு கைலாசவாசியான பரமேஸ்வரனே புத்திரனா பிறந்தார் சிவகுரு ஆரியாம்பாளுக்கு அப்படின்னு. ஏன்னா இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி சங்கர ஜெயந்தி. ரெண்டு பேரை ஹிந்து மதத்தில் மறக்கக்கூடாது. ஹிந்துக்கள் ரெண்டு பேரை மறக்கக்கூடாது. அவன் மறந்தா ஹிந்துவே கிடையாது. ஒன்று வியாசாச்சாரியார், இன்னொன்று சங்கராச்சாரியார். இவா ரெண்டு பேரும் இல்லைன்னா ஹிந்து மதமே கிடையாது. எத்தனை விஷயம் உண்டோ அத்தனையும் தொகுத்து கொடுத்துருக்காள் வியாசாச்சாரியார். எத்தனை பாஷண்ட மதம் உண்டோ அத்தனையும் எழுபத்தி ரெண்டு மதங்களை கண்டனம் பண்ணி ஆசேது ஹிமாச்சலம் பாரத தேசம் முழுக்க மூணு தடவை காலால நடந்து இந்த சனாதனமான இந்த மதத்தை ஸ்தாபிச்சதுனாலதான் இன்னி வரைக்கும் அசைச்சு பார்க்க முடியல. இதுக்குள்ள பூந்தே இந்த கோட்பாடுகளோடையே இந்த மச மதத்தை சிதைக்கிறதுக்கு உண்டான மதங்கள் தான் ஜெயின பௌத்த மதங்கள்லாம். அதெல்லாம் இதுவா ஆகாது, இது வேற அது வேற, அது பாஷண்ட மதங்கள் அப்படிங்கிறத ஸ்தாபிக்கிறார் ஆதிசங்கரர் சித்தாந்தத்தினால. சர்வகாரண வஸ்து பிரம்மம் அப்படின்னு இதெல்லாம் சாதாரண பாமர ஜனங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது. பேசிக்கான மனுஷ்ய குணங்கள், நீதிகள், தர்மங்களை சொல்றதே எல்லா மதமும் ஒரே மதம்தான், அதுல மாற்றம் கிடையாது. தத்துவத்தை விசாரிக்கிறதே தான் இந்த கேள்வியே. தத்துவத்தை விசாரிக்கிறதே எந்த மதத்துல உயர்ந்த தத்துவத்தை விசாரிச்சிருக்கு, எந்த அளவு விசாரிச்சிருக்கிறதுங்கிறத பார்க்கறது. நம்ம சனாதன மதத்துக்கு சமானமா ஒரு மதம் கிடையாது தத்துவத்தை விசாரிக்கிறதுல. இதுக்கு காரணமா இருந்தவர் அத்வைதாச்சாரியா. அதுக்கப்புறம் விசிஷ்டாத்வைதம், துவைத்தம் இதெல்லாம் ஆச்சாரியால் போட்ட பாதையில பின்னாடி வந்தவர்கள். ஃபர்ஸ்ட் முடிச்ச அத்வைதம்னத்துக்கு மேலதான விசி வீங்கிற சேர்தி வார்த்தையோ விசிஷ்ட அல்லது துவைத்தம் அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் இதனுடைய அஸ்திவாரத்துல போட கட்டப்பட்ட கட்டடங்கள். முதல்ல அஸ்திவாரம் போட்டது அப்படிங்கிறவர் ஆதிசங்கரர். ஆச்சாரியால் பிறந்தால் குழந்தை இல்லாத கிரகம் ஒரு கிரகமா, திக்தனம் ச அனபத்தியஸ்ய, என்ன சொத்து சேர்த்தாலும் குழந்தைகள் இல்லைன்னா எவனோ கொண்டு போறான், கவர்மெண்ட் சொத்தை கொண்டு போகும். திக்குலம் சந்ததிம் வினா, குழந்தை இல்லைன்னா அந்த குலம் அதோட முடிஞ்சு போச்சு. எது பரியந்தம் ஒரு குலத்தை நாம் சொல்ல முடியும்னால் அந்த பரம்பரை இருக்கிற பரியந்தம் தான். பரம்பரை இருக்கிற மட்டும் இல்லை, அந்த பரம்பராகதமான தர்மங்களை செஞ்சுட்டு இருக்கிற பரியந்தம் தான் ஒரு குலம் இருக்கு அப்படிங்கிறதையே நாம் சொல்ல முடியும். பால்யதே யாமயா தேனுஹு சா வந்தியா சர்வதா சர்வதா பவேத் யோமயா ரோபிதோ விருக்ஷः சோபி வந்தியத்வமாஸ்ரயேத்.
அவன் சொன்னா, இது பெரிய வயத்தரச்சல் என்னன்னா, எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறது விஷயம் இல்லை, நான் ஒரு பசுமாட்டை வளர்த்தேன்னா அதுக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்கிறது, நான் ஒரு மரத்தை நட்டேன்னா அந்த மரம் காய்க்க மாட்டேங்கிறது, நான் வீட்டுக்கு கொண்டு வந்தேன்னா அந்த பழங்கள்லாம் அழுகி போடுறது, இது மாதிரி என்னென்ன கஷ்டங்கள் உண்டோ எல்லாத்தையும் சொன்னான். இத்யுக்த்வா சகுருரோதோச்சைஹி தத்பார்ஸ்வம் துக்க பீடிதா ததா தஸ்ய யதேச்சித்தே கருணாபூத் கதீயசி. ரொம்ப வருத்தத்தோட தன் துக்கங்களை சொல்லி தேம்பி தேம்பி அழுதா. அந்த சன்னியாசி வந்து மகான் மட்டும் இல்லை, ஜோசியரும் கூட. ஜோதிஷ சாஸ்திரம், ஜோசியர்னு உடனே குறி சொல்கிற ஜோசியரும் ஜோசியரும் ஒன்றுன்னு நினைக்கவே கூடாது, எல்லாருக்குமே அது புரியவே இல்லை. ஜோதிஷ சாஸ்திரத்தை பற்றியே நான் சொல்கிறேன்னா பொழுது முடிஞ்சா ஜாதகம் பார்க்கணுங்கிற எண்ணத்துக்குன்னா சும்மாதாங்கிறா. சும்மாதான் பார்க்கறதுக்கு என்ன ஜாதகம், என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? ஒரு ப்ராப்ளம்னா தான் ஜாதகமே பார்க்கணும். ஒரு கல்யாணமாகல, முயற்சி பண்ணி கல்யாணம் ஆகல, முயற்சியே பண்ணாமல் இருப்பான். காலம் வந்துடுச்சுன்னா காலம் வந்துடுத்தா கல்யாணத்தை ஆரம்பிக்க வேண்டியதானே வேலையை. அந்த வயசு வந்தாலே காலம் தானே அது. குரு இதில் சில ஜோசியத்து போனால் குரு பலம் வரல, இவன் அதுக்கு மேலே மேதாவியவன். மிந்தி ஆறு வயசுக்கு எட்டு வயசுக்குள்ளே உலகத்தில் உள்ள எல்லா பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச குரு என்ன துபாய் போயிட்டா இருப்பேன். அவனுக்கு புண்ணியம் இல்லைன்னு அர்த்தமே தவிர அந்த காலம் வந்தால் கரெக்டாக நம்ம ஆரம்பிக்க வேண்டியது. அதில் ஏதாவது தடைகள் வந்தது, ஒழுங்காக செட் ஆகலை அப்படின்னா தான் என்ன காரணம்ங்கிறத நம்ம பார்க்கணும். எது காலம் சரியாக வருமா அப்படிங்கிறத அப்புறம் யோசனை பண்ணணும். அது மாதிரி ஒரு பெரிய தொழில் ஆரம்பிக்க போகிறோம்னா ஜாக்கிரதையாக இறங்கணும், சரியான காலமாக இருக்கா அப்படின்னு. இது மாதிரி நம்ம புத்திக்கு அப்பாற்பட்டதாக உள்ள விஷயத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணுமே தவிர நம்ம புத்திக்கு உள்ள விஷயத்தை இன்னைக்கு அப் அப்பாவோட சிரார்த்தம், இன்னைக்கு வந்து அமாவாசை, தர்ப்பணம் பண்ணுறதா பண்ண வேண்டாமான்னு ஜோசியத்தை கேட்குறதா என்ன அறிவு வேண்டாம். அப்பா சிரார்த்தம்னா பண்ணி தானே ஆகணும், தர்ப்பணம்னா பண்ணி தானே ஆகணும், பசிச்சுன்னா சாப்பிட்டு தானே ஆகணும். அது மாதிரி ருட்டீனாக பண்ணுற காரியங்களை பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அதை தாண்டி எது நம்ம புத்திக்கு அப்பாற்பட்டதாக இருக்கோ அதுக்கு தான் ஜோசியத்தை பார்க்கணும். இது சாஸ்திரம். இது நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து குறி சொல்கிற விஷயம் இல்லை. அப்படி கொச்சப்படுத்தாதீங்க. அது மாதிரி உள்ளவர்கள் தான் ஃபோன் பண்ணணும். தேவையில்லாமல்லாம் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணுறாள். அதனாலேயே நான் கொஞ்சம் கோபப்பட வேண்டியிருக்க அவள்கிட்ட. அவளுக்கு சொன்னால் புரிய மாட்டேங்கிறது. அதுக்கெல்லாம் எத்தனையோ ஜோசியர் இருக்கான், போட மாட்டேன்னு பார்க்குறவாள்லாம் இருக்கா. அது மாதிரி பார்த்து சொல்கிறவர்கள் இல்லை. இது சாஸ்திரமாக பார்க்குறவாளுக்கு தான் இது புரியும். இது இவர் சாஸ்திரமா பார்க்கிறவர் தத் தத் பாலாட்சரமாலாஞ்ச வாச்சயாமாச யோகவான் சர்வம் ஞாத்வா யதி பச்சா பశ్చాத் விப்ரமூச்சே சவிஸ்தரம்.
ஒரு நிமிஷம் பார்த்தார் அந்த பிராமணனை. லலாட்ட லிகிதா ரேகா அப்படின்னு சொல்லுவார்கள். இதெல்லாம் சாஸ்திரம். இந்த கையை பார்த்து சொல்கிற மத்தியில அது மாதிரி நெத்தியில உள்ள அந்த கோடுகள் இருக்கு பாருங்க, அதை பார்த்து சொல்லலாம் வாழ்க்கை என்னங்கிறத. அதில் எழுதப்பட்டிருக்கு. அதை படிக்கிற சக்தி ஞானத்தினால வரும். அது அந்த ஞானத்தினால அதை பார்த்துட்டு சொல்றார். எடுத்த உடனே அவனுக்கு என்ன விஷயங்கிறத சொல்லலை, இந்த குழந்தை இல்லைங்கிறத விட்டுடுன்னார் அவன். முஞ்சாஜானம் பிரஜாரூபம் பலிஷ்டா கர்மனோ கதிஹி விவேகந்து சமாசாத்திய தியஜ சம்சார வாசனாம். இந்த குழந்தை இல்லை அப்படிங்கிற அந்த துக்கத்தை விட்டுடு, அஜ்ஞானத்தை விட்டுடு. ஏன்னா கர்ம மார்க்கங்கள் காமிக்கிற வழி தனியது, அது லோக விவகாரத்துக்காக சிலதை சொல்றது. பிரஜையாகி மனுஷ்ய பூர்ணஹ அப்படிங்கிறது. குழந்தையை பெற்றுண்டாதான் ஒரு மனிதன் பூர்ணனாகிறான் அப்படிங்கிறது. நாய்க்கு பத்து குட்டி பிறக்கிறது, அப்ப அது பூர்ணனாயிடுத்துன்னு அர்த்தமா? ஏன்னா தர்மத்துக்காக அது சொல்றது. அது எதுக்காக சொல்றதுங்கிறது அந்த காரணம் வேற. அதையும் தாண்டி உயர்ந்தது அப்படிங்கிறது விவேகம்தான். விவேகத்தை நாம் அடைஞ்சோம்னா ஞானத்தை அடையணும் அப்படின்னு தான் தோணும் உனக்கு. எத்தனையோ மனிதர்கள், பெரிய பெரிய சக்கரவர்த்திகள்லாம் அந்த குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டிருக்கான். அதனால நான் சொல்றத கேளு, வேண்டாம். ஏன்னா குழந்தையினால துக்கம்தான் ஜாஸ்தி, குழந்தையினால பிரச்சனை தான் ஜாஸ்தி. உனக்கு பகவான் கிருபதான் பண்ணியிருக்கான், உனக்கு அனுகிரகம்தான் பண்ணியிருக்கான், இப்படிலாம் எடுத்து சொன்னான். அவ அதெல்லாம் ஏத்துக்கிறதா இல்லை. அப்புறம்தான் சொல்றா, ஸ்ருணு விப்ரமயா தேத்ய பிராரப்தந்து விலோகிதம் சப்த ஜன்மாவதி தவ புத்ரோ நைவச்ச நைவச்ச. உன்னோட நெத்தியில உள்ள லேகத்தை படிச்சுட்டு சொல்றேன், உனக்கு ஏழு ஜென்மா, இந்த ஜென்மா இல்லை, ஏழு ஜென்மா ஆனாலும் குழந்தை பிறக்காது. உன்னோட உன்னோட பிராரப்தம் அது மாதிரி. அதனாலதான் சொல்றேன் இதை விட்டுடு நீ அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவன் சொன்னான், விவேகேன பவேத் கிம்மே புத்திரம் தேஹி பலாதபி நோச்சேத்யஜாம்யஹம் பிராணான் சத்வத்கிருதே சோகமூர்ச்சிதா. சத்வதக்ரே அக்ரே சோகமூர்ச்சிதா. நீங்க விவேகமான வார்த்தைகளை எனக்கு சொல்லி என்னை சமாதானப்படுத்துறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற துக்கத்தையே ஏற்கனவே நான் பீடிச்சுன்னு இருக்கேன். இப்ப நீங்க வழி சொல்லலைன்னா உங்க முன்னாடி நான் உயிரை விட்டுடுவேன். ஏன் அப்படின்னா நீங்க என்னை சன்னியாசம் வாங்கிக்கோங்கன்னு சொல்றேன்.
சாஸ்திரங்கள் என்ன சொல்றது? ஆசிரமாத்து ஆசிரமம் கச்சேத்துங்கிறது. பிரம்மச்சாரி, பிரம்மச்சாரியிலேருந்து கிரகஸ்தன், கிரகஸ்தன்லேருந்து வானப்பிரஸ்தன், வானப்பிரஸ்தன்லேருந்து சன்னியாசி அப்படின்னு தான் காமிக்கிறது. புத்திராதி சுகஹி நோயம் சந்நியாசா சுஷ்கயேவஹி கிரகஸ்தா சரசோ லோகே புத்திர பௌத்திர சமன்விதா. அந்த சுகத்தெல்லாம் அனுபவிக்காம நான் சன்னியாசத்துக்கு போனேன்னா என் மனசு அதை நினைச்சதுன்னா நியாயம்தான். இதுவும் ஒரு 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 காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா, உன்னை தாண்டி வரத்தே அதை அனுபவிச்சுட்டு வந்தா இதுதான் அதுல அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். அதை அனுபவிக்காம தாண்டினான்னு வச்சுக்கோங்க, அதுல ஏதோ இருக்கு அதுல ஏதோ இருக்குன்னு திரும்பி ரிட்டர்ன் ஆயிட்டான்னா, இப்போ எத்தனையோ பேப்பர் டிவிலெல்லாம் பார்க்குறோமோ, அந்த மடாதிபதி இந்த மடாதிபதி இந்த புதுசு புதுசாக உள்ள சுவாமிஜிலாம் பார்த்தோம்னா சிஷியோட கல்யாணம் பண்ணிட்டார்னு வருது. ஏன்னா ஒழுங்கானபடி அவ தாண்டல்ல. அதுக்கு தான் நம்ம சாஸ்திரங்கள் நேர் பிரம்மச்சரியத்திலேருந்து சன்னியாசத்தை அங்கீகாரம் பண்றதில்லை, கூடாதுங்கிறது. ஏன் அப்படின்னா, அந்த ஆசிரமத்தை நீ ஓவர்லுக் பண்ணினேன்னா வாசனா பலத்தினால ரிட்டர்ன் ஆயிட்டேன்னா அப்ப சன்னியாசமே நாசமா போயிடும். எந்த எந்த ரீதியாகவும் பிராயஷ்சித்தம் அப்படிங்கிறது ஏற்படாது. இது விப்ராத் கிரகம் திருஷ்டுவா பிராப்ய வீத்ஸ்ய தபோதனஹ சித்திரகேதுர்கத கஷ்டம் விதிலேக விமர்ஜனாத். எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டிருக்காப்பா, அதனால உனக்கு சொல்றேன்னா. இல்லை இல்லை எனக்கு புள்ளதான் வேணும்னா. உடனே ஒரு நிமிஷம் யோஜனை பண்ணிட்டு பக்கத்துல பார்த்தா ஒரு மாமரம், அதுல காய்கள்லாம் காய்ச்சி பழுத்து தொங்கினது. அதுல முத்தின ஒரு மாம்பழத்தை கையில எடுத்தார். தஸ்யாக்ரஹம் சமாலோக்கிய பலமேகம் சதத்தவான் இதம் பக்ஷய பத்னியாத்வம் ததஹ புத்ரோ பவிஷ்யதி. இது அந்த பழம் இருக்கு பார், இதை கையில வச்சுன்னு ஜபம் பண்றார். ஜபம் பண்ணிட்டு கொடுக்கறார். இதை உன் பத்னியை சாப்பிட சொல்லு, குழந்தை பிறக்கும்னா. கவனிச்சு கேட்கணும். இதே சன்னியாசி தான் சப்த ஜென்மச்ச ஜென்மச்சா உனக்கு ஏழு ஜென்மா குழந்தை கிடையாதுன்னா செத்த முன்னாடி. இப்ப என்ன சொல்றார்? கையில பழத்தை வச்சுண்டு அபிமந்திரணம் பண்ணி கொடுத்து இது உன் பத்னியை சாப்பிட சொல்லு, குழந்தை பிறக்குங்கிறார். ஏழு ஜென்மா குழந்தை பிறக்காது அப்படின்னு சொன்னது இவனுடைய பிராரப்தம். கையில பழத்தை வச்சுண்டு இதை சாப்பிட சொல்லு குழந்தை பிறக்கும்னு சொன்னது இவருடைய அனுகிரகம், தபஸ். எது பலிக்கும்னா பிராரப்தம் பலிக்குமா தபஸ் பலிக்குமா அப்படின்னா எது பலமா இருக்கோ அதுதான் பலிக்கும் அப்படின்னா புரியுற மாதிரி சொல்றேன். மகான்களுடைய தபஸ் ஒரு பொழுதும் வீணா போகாது.
இன்னும் சயின்ஸ் எல்லாம் நம்ம சாஸ்திரம் சொல்கிற அளவுக்கெல்லாம் வளரவே இல்லை. இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு காரணமான விஷயத்தை சூரிய நமஸ்காரத்தில் ஒரு அணுவாகன்னு சொல்றது. புனர்மாமை துவிந்திரியம் புனராயு புனர்பகா புனர்பிராமணமைத்துமா புனர்திரவிணமைத்துமா என்மேத்யரேத பிருத்திவீமஸ்கான் யதோஷதீரப்யசரத்யதாபஹ இதம் தத் புனராததே தீர்காயுத்வாய வர்ச்சசே என்மே ரேத பிரசிச்சதே என்ம ஆஜாயதே புனஹ தேன மாம் அமிர்தங் குரு தேன சுப்ரஜசங் குரு அப்படின்னு வேதம் பிரார்த்திக்கிறது. இந்த ஆணு ஒரு ஒரு ஆண் நூறு கிலோ வெயிட் இருக்காங்கிறதுக்காக குழந்தை பிறந்துடும்னோ, இது ரெண்டு ஒளிபிச்சானா இருக்கிறதுனால குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட முடியுமான்னு? அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு காரணமான உயிரணுக்கள் இருக்கு, அதுதான் முக்கியம். அது எப்படி நமக்கு வருது அப்படின்னா நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலமாக தான் வருது. உயிரணுக்களை நாம் உற்பத்தி பண்ண முடியாது, அதுக்கு அவுட்லெட்டு தான் நாம் கொடுக்குறோம். நம்ம உடம்புல வந்து அந்த உயிரணுக்கள் என்னவா ஆறுது, அந்த ஜீவன் என்னவா ஆறுதுன்னால் மேலே ஒரு லேயரை அடையிறது. அந்த ஜீவன் அப்படிங்கிறது நமக்குள்ள நம்ம உடம்புக்குள்ள எப்படி அனுப்பிரவேசம் பண்றதுன்னா, இறந்த ஜீவன் மேலே சொர்க்கத்திலேருந்தோ நரகத்திலேருந்தோ கர்ம பலனை அனுபவிச்சு தள்ளிவிடப்பட்டு மேகத்துல விழுந்து மேகத்துல உள்ள ஜலத்துல கலந்து பூமியில மழையா பெய்து பூமியில உள்ள பயிர்களுக்குள்ள போய் அது தானியங்களுக்குள்ள வந்து அது ஆணுனுடைய உடம்புக்கு வந்து பெண்ணினுடைய உடம்புக்கு போறதுன்னு சாஸ்திரங்கள் சொல்றது. இது மனிதனா மிருகமா அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் இல்லை. இது குழந்தை பிறக்கிறதோட ஒரு சைக்கிள். அப்ப அந்த உயிர் இருக்கு பாருங்க, அந்த உயிரை நீ உண்டு பண்ணல. அந்த உயிர் அப்படிங்கிறது நீ சாப்பிட்ற உணவுகள் வழியாக தான் உன் உடம்புக்குள்ள வர்றது. மகான்கள் என்ன பண்றார்கள், அந்த உயிர் செறிவா இருக்கக்கூடிய அளவுக்கு ஜபம் பண்ணி அந்த உணவு கொடுக்கிறார்கள். பழத்தை கொடுத்தா அந்த பழத்தை சாப்பிட்டு குழந்தை பிறக்கும்னா அத்தனை உயிர் இருக்கு அதுல. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா எல்லா உணவுலையும் உயிர் இருக்கு. மகான்கள் அனுகிரகம் பண்ணி கொடுக்கும்போது சாத்வீகமான பதார்த்தத்தை தான் அனுகிரகம் பண்ணுவார்கள். வாழைப்பழம், மாம்பழம் கவனிச்சேன்னா தெரியும். ஒரு ஒரு கொய்யா பழத்தை எடுத்து கொடுத்தார், ஒரு ஆப்பிளை கொடுத்தார், ஒரு ஆரஞ்சை கொடுத்தாருன்னு இருக்காது. குழந்தை பிறக்கிறதா இருந்தால் மேக்சிமம் வாழைப்பழம் தான் கொடுப்பார். நேற்றைய தினமே சொல்ல பழம் மனோரத பழம் பிரததாதி சதான்றனா புத்திர பௌத்திர அபிவிருத்தியர்த்தம் அப்படின்னு வாழைப்பழத்தை நாம் தானம் பண்ணினோம் அப்படின்னா பரம்பரையா புள்ள பேரம் பேரன் கொள்ளு பேரன் வரிசையா பிறப்பான் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதுக்கு பலதானம் அப்படின்னு பெயர். வாழைப்பழத்தை தான் அத்தனை உயிர் வாழைப்பழத்துல தான் இருக்கு. அதுக்கு அடுத்தது மாம்பழத்துல இருக்கு. சாஸ்திரோக்தமான சாத்வீகமான உயிர்கள் எல்லா இடத்துலையும் உயிர் இருக்கு. ராஜசமான உயிர், தாமசமான உயிர்னு.
இப்ப அந்த த எது பலிக்கும் அப்படின்னா எது பலமா இருக்கும் அப்படின்னா, இவனுக்கு பிராரப்தம் பலமா இருந்ததுன்னா அந்த தபஸு இவனால செய்ய முடியும். இப்போ தட்டை வந்து ஜாதகம் பார்க்கறான்னு வச்சுக்கோங்களேன், உயர்ந்த மகான்கள்ட்டையே நான் லோக்கல்ல சத்தம் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பரிகாரம் தெரியாத வாழ்க்கை இல்லை, ஜோசியம் தெரிஞ்சவாளா இருக்கலாம், பரிகாரம் தெரியாதவாளா இருந்துட்டான்னா பிரயோஜனப்படாது, பண்ணியும் பலிக்காது. சாஸ்திர ரீதியா பரிகாரம் சொல்ல தெரிஞ்சவாளா இருந்து அவர்கள்ட்ட அவர்கள் சொல்லும்போது இவனுக்கு அது போகணும்னு இருந்தாதான் அந்த பரிகாரத்தையே பண்ண விடும். இவனுக்கு அந்த பாபம் போகணுங்கிற இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த பரிகாரமே பண்ண விடாது, அந்த மருந்தே உள்ள போகாது, போனாதானே வியாதி குணமாகும் அப்படிங்கிறது. அதுபோல இது இவரோட தபஸ் பலமா இருந்ததுன்னா பிராரப்தத்தை விலக்கி வச்சிரும். பிராரப்தம் பலமா இருந்ததுன்னா இந்த பழத்தையே சாப்பிட விடாது. இங்க நடந்தது ரெண்டாவது சொன்னது தான். இந்த பழத்தை கொடுத்து அனுப்பிச்சார். கொடுத்து அனுப்பிச்சா இதை மனைவிட்ட கொண்டு கொடுக்கிறார் அவர். சத்தியம் சௌ சௌச்சம் தயா தானம் ஏகபக்தம் து போஜனம் வருஷாவதி சத் சத் ஸ்திரியா காரியம் தேன புத்ரோதி நிர்மலஹா. பொய் பேசக்கூடாது, ஒழுக்கத்தோட இருக்கணும், பொறாமை இல்லாமல் இருக்கணும், நிறையா தானம் பண்ணணும், ஒரு நாளைக்கு ஒரு தரம்தான் ஆகாரம் அப்படின்னு ஒரு வருஷ காலம் அனுஷ்டானம் பண்ணணும். இப்படிலாம் பண்ணி இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அப்படிலாம் இருந்தான்னா நல்ல சத்புத்திரனா அவளுக்கு பிறப்பான் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பழத்தை கொடுத்துட்டா. அந்த பழத்தை எடுத்துன்னு உயிரை விடலாம் அப்படின்னு காட்டுக்கு போனவர் இத்தனை நாள் பண்ணின அந்த புண்ணிய கர்மாக்கள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் முடிஞ்சு அதனுடைய பலனா இவர் இவர் சன்னியாசி ரூபத்தில் பலன் வந்து அதை எடுத்துன்னு ஓடி வரா. ஓடி வந்து மனைவிட்ட கொடுத்து அவரை சாப்பிட சொல்லலாம் அப்படின்னு. அந்த மனைவி அதை சாப்பிட்டாலா அவர்களுக்கு அந்த மகான் பண்ண அனுகிரகம் பளிச்சுதா, குழந்தை பிறந்துதா? நாளை தினம் கேட்போம். பிராமே முகூர்த்தே பரிதஸ்வபக்தைஹி பாலான் ஸ்வகீயான் தவ சந்நிதானே திவ்யான்னதானாத் பரிபாலயத்பிஹி சதா படத்பிஷ்ச புராணரத்னம் சம்சேவிதாயாஸ்து நமோ ஹரே தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.